Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் 3rd Party இருக்குது அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது. ஓகே, ஸோ உங்கள் நபர்கள் உங்களை பற்றி கரண்ட்லி என்ன நினைக்கிறாங்க, ஸோ அதே மாதிரி 3rd பார்ட்டியை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி ரீடிங்கில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இந்த பக்கம் வந்து 3rd பார்ட்டியை பற்றி உங்கள் நபர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுக்கு இந்த சைட். ஓகே, ஸோ அதே மாதிரி உங்களை பற்றி உங்கள் நபர்கள் வந்து கரண்ட்லி என்ன நினச்சி கொண்டிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த சைட். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கார்டாக கிளியர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு. ஓகே, ஸோ எங்கள் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 3rd Party கூட உங்கள் நபர்களுக்கு என்ன கரண்ட் ஃபீலிங் இருக்குது அப்படின்னா, ஓகே, ஸோ இந்த இடத்துல இந்த நபர்கள் ஒரு விதமான தீர்மானம் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3rd Party கூட இருக்கும் சுச்சுவேஷனில் ஒரு தீர்மானம் வந்து எடுத்துக்கொண்டு வரணும், ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த நியாயம் எதை பற்றினது அப்படின்னா, நான் வந்து சுற்றி வளைச்செல்லாம் பேச கிடையாது. இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாகவே எனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்ற தீர்மானத்தில் 3rd Party கூட உங்கள் நபர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியான நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் சுற்றி வளைச்சதும் பேச கிடையாது, இந்த இடத்துல எனக்கு தெளிவான சீக்கிரமான பதில் வேணும் அப்படின்ற மாதிரி 3rd Party கூட உங்கள் நபர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் போய் கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு சில சந்தர்ப்பத்தில் ஒரு தீர்மானம் வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல உங்களோட நபர்கள் சைடில் ஏதோ ஒரு நியாயம் இருக்க மாதிரி இந்த நபர்கள் உணர்றாங்க. ஸோ அதனால் அந்த நியாயத்தன்மையை வந்து காப்பாற்றி கொள்ளணும் அப்படின்றதுக்காக அந்த 3rd பார்ட்டியாக நிற்கக்கூடிய ஒரு நபர்களோட கொஞ்சம் ஒரு ஃபைட்டிங் எனர்ஜி மாதிரி போய் கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் உங்களோட நபர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு தீர்மானம் வேணும் அப்படின்றதுக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி உங்களுடைய நபர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த 3rd பார்ட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணுற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு தவறு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய நபர்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. இந்த நபர்கள் ஜென்யூன் கிடையாது, இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு தப்பு இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்கள் நபர்களுக்கு வந்து தோணி கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இது இந்த நபர்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்குறாங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்குது, மேபி இது நான் உன் மேலே சந்தேகப்படுறேன், இல்லை நான் ஏதாவது வெறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸை வந்து இந்த நபர்கள் வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போது 3rd பார்ட்டியாக நிற்கக்கூடிய நபர்கள் மேலே உங்கள் நபர்களுக்கு ஒரு சிலமான சந்தேகம் வந்து கொண்டிருக்கு.
ஸோ அதே மாதிரி இந்த 3rd பார்ட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்க செய்கிறது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுமே உங்கள் நபர்களை வேணுமே காயப்படுத்திருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு மாற்றம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் வந்து இந்த நபர்களை, உங்களுடைய நபர்களை ரொம்ப அதிகமாக காயப்படுத்தியிருக்கு. ஓகே, ரீசன்ட்லி நடந்த ஒரு விஷயத்தில் வந்து நல்லாவே காயப்பட்டிருக்காங்க. ஓகே, ஸோ உங்கள் நபர்கள் காயப்பட்டிருக்கிறதுனாலோ என்னமோ இந்த சுச்சுவேஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் உங்களுடைய நபர்கள் திணறி போய் நிற்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்கள் நபர்கள் வந்து அதிகமாக சிந்திக்கிறாங்க, இந்த இடத்துல எனக்கு ஒரு தீர்வு கிடையாது, இந்த இடத்துல இந்த 3rd பார்ட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு கொண்டிருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இதுக்கு முன்னாடியும் க்ரியேட் ஆகியிருக்கலாம் இந்த 3rd பார்ட்டியாக இருக்கக்கூடிய நபர்களோட. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு மாதிரி உங்களுடைய நபர்கள் வந்து விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம். பட் இப்போ வந்து உங்களுடைய நபர்கள் விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாகவே இல்லை. இந்த இடத்துல நீ தப்பு பண்ணுறேன்னு தெரியுதில்ல, ஸோ இதுக்கு ஏன் அப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரியும், உங்ககிட்ட நிறைய மர்மங்கள் இருக்கே, நீ நிறைய விஷயம் ஹைட் பண்ணுறியே, ஏன் அப்படி ஹைட் பண்ணுற அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே இருக்க அந்த சமநிலை வந்து ஹெவியாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா உங்களுடைய நபர்களை இந்த நபர்கள் ஏமாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த நபர்கள் வந்து உங்கள் நபர்களை ஏமாற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து கரண்ட்லி செஞ்சிட்ருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படின்றதுனாலேயே உங்கள் நபர்கள் ஓகே, ஸோ உங்கள் நபர்கள் வந்து ஏதோ ஒரு விதமாக பாதிக்கப்பட்டிருக்க மாதிரியும், சுச்சுவேஷன்ஸில் வந்து சமநிலை கிடையாது, நானாகவே நான் இப்போ உணர கிடையாது, உங்ககிட்ட நிறைய ரகசியம் இருக்குது, நிறைய மர்மம் இருக்குது, ஏன் அப்படிலாம் பண்ணுற அப்படின்ற மாதிரி உங்களுடைய நபர்களுக்கு நிறையவே கேள்விகள் வந்து அதிகப்பட்டு கொண்டே போகுது. நிறைய கேள்விகள் வருது. அந்த நிறைய கேள்விகள் வந்து உங்களுடைய நபர்களுடைய பர்சனல் லைஃப்பையும் பாதிக்குது. ஏன்னா இந்த 3rd பார்ட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான சாத்தியம் வந்து கம்மி தான். ஏன்னா இந்த நபர்களோட மோட்டிவேஷன்லாம் வேறு எதையோ நோக்கி இருக்கலாம், ஒன்லி காசுக்காக இருக்கலாம், இல்லை இவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்கிற மாதிரி விஷயத்துலையா இருக்கலாம். ஸோ அப்போது இது அவ்வளோ ஜென்யூனான ரிலேஷன்ஷிப் கிடையாது அப்படின்றதுனாலோ என்னமோ உங்களுடைய நபர்கள் வந்து நான் போகிற ரூட்டே சரி கிடையாது அப்படின்ற மாதிரி உங்கள் நபர்கள் அதிகமாக சிந்திச்சு கொண்டிருக்காங்க. ஒரு சில நபர்களுக்கு இன்னுமே தெரிய வரல தான் வந்து எவ்வளோ பெரிய பாரமான ஒரு விஷயத்தில் சிக்கி கொண்டிருக்கோம் அப்படின்றது. ஏன்னா உங்களுடைய நபர்களோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே சூப்பராக ஜாலியாக இருந்திருக்கும். ஆனால் எப்போல்லாம் இந்த 3rd பார்ட்டியாக ஒரு நபர்கள் வந்தாங்களோ அதோடையே இவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு முழு மாற்றமாக மாறி இருக்கும். எல்லாத்துலேயும் அதிகாரம் செலுத்தியிருப்பாங்க. இந்த நபர்களுக்கு இருந்த ஃப்ரீடமே இப்போ இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான் இந்த நபர்கள் வந்து அமைச்சு கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி 3rd பார்ட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு பிளாக் மேஜிக் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது.
ஸோ உங்கள் நபர்களுக்கு நல்லாவே தெரியுது, இந்த நபர்கள் ஏதோ ஒரு விதமாதிரி பண்ணுறாங்க, மயக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த அதிகமாகவே தன்னை அறியாமலே செய்ய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த நபர்களுக்கே தோணுது. ஏன்னா இவங்களோட சைடில் இருக்க பிளாக் எனர்ஜி வந்து நல்லாவே உங்கள் நபர்களை பாதிச்சிருச்சு, பாதிக்கக்கூடும் அப்படின்றதுனால இந்த இடத்துல உங்கள் நபர்கள் வந்து ரொம்ப அதிகமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தனக்கு நடக்கிற விஷயம்லாம் இயல்பாக நடக்கிறது கிடையாது, இந்த இடத்துல ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்குது அப்படின்ற மாதிரி உங்களுடைய நபர்கள் வந்து அதிகமாக சிந்திக்கிறாங்க. ஓகே, பட் வந்து இந்த விஷயங்கள் இந்த நபர்களுக்கு தெரிய வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இந்த 3rd Party-ஆக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லா விஷயத்துமே அந்த ஹைட் மூமெண்ட்டில் தான் பண்ணுறாங்க, ஒளிச்சு பண்ணுறாங்க. ஓகே, ஸோ ஒளிச்சு பண்ணுறாங்க, உன் நன்மைக்காக தான் பண்ணுறேன், இந்த இடத்துல உன் சந்தோஷத்துக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே ஒளிச்சு பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே உன் நன்மைக்காக தான் அப்படின்னு மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது உங்களுடைய நபர்கள் வந்து நியூ பிகினிங் பண்ணணும், இது வேண்டாமே விட்டுட்டு போயிடலாமே அப்படின்லாம் யோசிக்கும் போது இதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டுடலாம், இது நான் வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய நபர்கள் நினைக்கும் போது இந்த நபர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது. ஏன் அப்படின்னா இந்த நபர்கள் தான் சொல்கிறாங்கல்ல, நான் உனக்காக பண்ணுறேன், இது எதுவுமே எனக்காக பண்ண கிடையாது அப்படின்ட்டு. ஸோ அப்போது உங்களுடைய நபர்கள் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக முட்டாள்தனமாக ஒரு வழியை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நபர்களை முட்டாள்தனமாக ஆக்கி கொண்டிருக்கலாம். உங்களுடைய நபர்களோட ஸ்ட்ரென்த்தே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து ஹை ப்ரீஸ்ட் அப்போ என்ன சொல்லுதுன்னா நிறைய விஷயத்த மறைக்கலாம், உங்கள் நபர்களோட எனர்ஜியை கூட இந்த இடத்துல மறைக்கலாம், ஹைட் பண்ணலாம். ஸோ அப்போது இவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து தெளிவுபடலை அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்கள் நபர்கள் ஒரு மயக்கத்தில் மாட்டிக்கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல சிக்கி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ பொறுமையாக இருக்காங்க. பட் இந்த பொறுமை வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த நபர்கள் வந்து ரெண்டு மனசாக யோசிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு நியூ வாழ்க்கை வேணும், நான் புதுப்பிச்சு போகணும் அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. அதே சேம் டைம் வந்து இந்த 3rd Party-ஆக இருக்கக்கூடிய நபர்களோடு நிற்கும்போது இவங்க வாழ்க்கை வந்து ரொம்பவே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஓகே, ஸோ அப்போது தனக்கு ஒரு நிம்மதி கிடையாது. இந்த இடத்துல எப்படி டூ ஆஃப் பென்டகல்ஸ் வந்துச்சோ அதே மாதிரி இங்கேயுமே உங்களுடைய நபர்களோட எனர்ஜி 3rd Party-ஆக இருக்கக்கூடிய நபர்களோடு இருக்கும்போது ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்றது மாதிரி தான் போய் கொண்டிருக்கு. ஓகே, நிறைய விஷயம் ஹைட் பண்ணி உங்கள் நபர்களை மைண்ட் வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே காட்டுது. ஓகேயா, ஸோ இதுதான் 3rd Party-ஆக இருக்கக்கூடிய விஷயங்கள். 3rd Party கூட உங்கள் நபர்களுக்கு ஒரு தெளிவில்லாமல் எல்லாமே கன்ஃபியூஷனாக போய் கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேயா, ஸோ நம்ம இந்த சைடு வந்து உங்களை பற்றின தாட்ஸ் வந்து என்னவா இருக்குது கரண்ட்லி அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல உங்கள் நபர்களுக்கு இப்போ தான் தெரியுது உங்களோட வேல்யூ என்ன அப்படின்றது இப்போ தான் இந்த நபர்களுக்கு தெரிய வருது.
ஓகே, ஏன்னா உங்கள் கூட இணைக்கப்பட்ட இந்த பிணைப்பு அப்படின்றது எப்போவுமே பிரியாமல் இருந்திருக்கு, பிரியவும் கூடாது அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த நபர்களுக்கு கைட் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்போது இந்த நபர்கள் ஏதோ நான் இங்கே மாட்டிக்கொண்டிருக்கேன், தேவையில்லாமல் வந்து மாட்டிட்டேன், என்னை காப்பாற்ற மாட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி தான் இருக்குது. இந்த நபர்கள் நியூ பிகினிங் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த டபுள் எனர்ஜிலேருந்து வெளியே வர. ஏன்னா இந்த இடத்துல மைண்ட் வாஷிங், நான் வந்து உனக்கு நல்லது தான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது உங்கள் நபர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல பிளாக் மேஜிக் பண்ணுறீங்களோ, நீங்கள் அதை வசியப்படுத்த ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட எனர்ஜியை கூட இங்கே தேவையில்லாமல் குழப்பி விட்டுருக்கலாம். ஏன்னா இந்த நபர்களுக்கு ரெண்டு மனசு இருக்குல்ல. ஸோ அந்த ரெண்டு மனசு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நியூ பிகினிங் பண்ணுறதாகவும் இருக்கலாம், உங்கள் கூட நான் பேச நினைக்கலாம் அப்படின்றதாகவும் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நியூ பிகினிங் அப்படிங்கும்போது உங்கள் கூட ஒரு ட்ராவலை விரும்புகிறாங்க. அதே சேம் டைம் வந்து அந்த ட்ராவல் பண்ணினா நீங்கள் அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கூட உங்களுடைய நபர்களை இந்த 3rd Party-ஆக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு மைண்ட் வாஷ் பண்ணியிருக்காங்க. அப்போ டெவில் எனர்ஜி என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய நபர்கள் உங்களை தவறாக புரிஞ்சு கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல அதிகமாகவே இருக்குது. பட் வந்து நான் நியூ பிகினிங் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன், இதையும் தாண்டி இந்த நபர்கள் ஆசைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த கார்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்கள் மேலே உங்கள் நபர்களுக்கு ஏற்பட்ட காதல் இன்னும் வரைக்கும் மாறலை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படிப்பட்ட காதல் அப்படின்னா, இந்த இடத்துல நான் 3rd Party கூட இருந்தாலும், 3rd Party கூட என்ஜாய் பண்ணுற லைஃபே இருந்தாலும் எனக்கு உன்னதமான காதல் ஒரு விஷயம், ஒரு ரிலாக்ஸேஷன் உன்னோட தானே கிடைக்குது அப்படின்ற ஒரு ஏக்கமாக கூட இருக்கலாம். ஸோ இங்கே ஒரு சிலரோட நபர்கள் மட்டும் உங்ககிட்ட ஓப்பனாக வந்து ஒரு சாரி சொல்கிறதுக்கும், இல்லை இப்போ 3rd Party கூட நான் சிக்கி கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட கதைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிறைய அதிகமாக ஏங்குற மாதிரி தான் எனக்கு இங்கே காட்டுது. ஓகே, ஸோ அப்போ உங்கள் நபர்களுடைய சைடில் ஒரு சில விஷயம் எனக்கு தெளிவுபடலை, நான் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியாவது உங்கள் நபர்கள் உங்ககிட்ட நெருங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி ஒரு சில நபர்கள் நிறையவே அமைதியாக இருந்திருக்கலாம் ரிலேஷன்ஷிப்பில். பட் வந்து ஏதாவது ஒரு மூமெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்கள் நபர்கள் ஏதாவது மூமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு ஸ்திரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் நிறையவே அதிகமாக யோசிக்கிறாங்க, யோசித்து தான் மூவ் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கும்போது இதுக்கப்புறம் உங்கள் நபர்கள் ஏதாவது ஒரு தீர்மானம் எடுத்துக்கொண்டு உங்கள் பக்கம் நெருங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுடைய நபர்கள் பொறுமையாக இருக்காங்க அப்படின்றது இப்போ உங்கள் கூட சேர்ந்துருக்கும் போது ஒரு லைஃப்பை வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. நான் இப்படி வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், இல்லை இதை எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அமைதியில் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஃப்யூச்சரில் எடுத்துகிட்டு கொண்டு போய் நடக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ உங்களுடைய நபர்கள் இந்த காதலுக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தீர்மானத்தை பற்றி உங்ககிட்ட பேச வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பேஜ் ஆஃப் பென்டகால்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நியூ பிகினிங் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஓகே, ஸோ இந்த நபர்களுக்கு நீங்கள் இல்லாமல் இருக்கிறது நிறையவே ஹர்ட் ஆகிற மூமெண்ட்டாக இருக்கலாம். உங்கள் நபர்களுக்கு நிஜமாவே எனர்ஜி வந்து பிளாக் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா உங்கள் நபர்கள் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணி கொள்வாங்கல்ல. ஸோ இந்த இடத்துல உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாமல் இருக்கிறதே இந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா இந்த நபர்களுக்கு சப்போர்ட்டிவ் பார்ட்னர் ஒருத்தர் வேணும், இவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணி கொள்கிற மாதிரி ஒருத்தவங்க வேணும். ஆனால் இந்த இடத்துல இந்த சுச்சுவேஷனில் நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் நபர்கள் உங்களை நினச்சி மிஸ் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன தான் இந்த நபர்கள் வந்து நான் ஓகேயாக இருக்கேன், சேஃபாக இருக்கேன், லக்ஸரியாக இருக்கேன் அப்படின்றாலுமே கூட இந்த இடத்துல நான் எவ்வளோ நல்லா இருந்தாலுமே கூட, எவ்வளோ சேஃபாக எவ்வளோ ஜாலியாக இருந்தாலும் நீ இல்லாததை வந்து எனக்கு ஒரு ஃபீல்ஃபுல் ஆகலை அப்படின்ற மாதிரி தான், ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய நபர்கள் வந்து திங்க் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ நிஜமாவே உங்கள் மேலே இருக்க காதல் வந்து இந்த நபர்களுக்கு வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இது வரைக்கும் ஹைட் பண்ணி வச்சு கொண்டிருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த நபர்களே ஓப்பனாக வந்து உங்களுக்கான ஒரு முடிவு, உங்களுக்கான ஒரு தீர்மானம், சன் கார்டு இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயத்துக்கு இந்த நபர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ இந்த மன்னிப்பு அப்படின்னா எதை நோக்கி போகுது அப்படின்னா ஒரு நியூ பிகினிங் நோக்கி தான் போகுது. அப்போ இது ரொம்பவே பாசிட்டிவாக வந்திருக்கு. ஏன்னா 3rd Party ஏதோ ஒரு விஷயத்தில் மைண்ட் வாஷ் பண்ணி கொள்றதுக்கு மட்டும் ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் வந்து இந்த இடத்துல நியூ பிகினிங்கான சான்சஸ் தான் ரொம்ப அதிகமாக தெரியுது. உங்களுக்கு உங்கள் நபர்கள் வந்து உங்களை பற்றி நிறைய ஏங்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்கே தெரியுது. என்னமோ இந்த இடத்துல மாட்டிக்கொண்டிருக்கேன்னு வெளியே வர தெரியலையே அப்படின்னு சிக்கி கொண்டிருக்க மாதிரி தான் தேர்ட் பார்ட்டியோட எனர்ஜி வந்து கரண்ட்லி இருக்கிறதுக்கு வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்றா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.